ஏற்கனவே அதெல்லாம் பார்த்து செக் பண்ணி கோர்ட்டில் இருந்தெல்லாம் கேஸ் அலுவல் பண்ணிட்டாங்க இது மாதிரி நாங்கள் ரெய்டு பண்ணும்போது சில டாக்குமெண்ட் கிடச்சிது எந்த அளவுக்கு உண்மை யாருன்னு பாருங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க அதை பார்க்க போகிறாங்க போலீஸ் பார்த்து நடவடிக்கை அவங்க மறுபடியும் அவங்க சகோதர நிறுவனத்தில் வேலைக்கான முறைகேடு நடத்துறதுக்கான ஆவணங்களை கை அவங்க சொல்லியிருக்காங்க அதான் சொல்லியிருக்குறாங்க முறைகேடை போலீஸ் பார்க்க போகிறாங்க நான் நான் தெளிவாக சொல்கிறேன் நான் எந்த தப்பும் செய்யலை இது தீமுகம் அவங்க விரட்டி பார்க்குறாங்க இல்லையா இருக்கலாம் அதுக்காக தான் இதை பண்ணுறாங்க நாங்கள் எந்த தப்பும் செய்யல முறைப்படி விசாரணையில் ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் எந்த தவறும் செய்வதில்லை செய்ததில்லை என்ற நிரூபிப்பார் தமிழக அரசு வழக்கு பதிவு செய்யுமா இடி இல்லை அவங்க விசாரித்து தானே பார்க்கணும் முதலமைச்சர் பார்க்கணும் விசாரிப்பாங்க அவதூறு வழக்கு எதுவும் தொடர்பாக இல்லை இதை பார்த்துக்கிட்டு தான் செய்யணும் இதை பார்த்துக்கிட்டு இன்னொரு தரப்பு வந்து மூத்த தலைவர்களை ஓரங்கட்டும் வேலை இது

வேற ஊருக்கு போனா நல்லது வேணும்னு வாக்காளர்களை பஞ்சு பஞ்சா சேர்த்தா அது தேர்தல் ஏங்க ஆறு மாசம் பத்து மாசம் இருக்கு அப்பயே ஆரம்பிச்சிருக்கலாம் தேர்தல் தலைமாட்டில் வச்சுட்டு செய்யறது எப்படி அதுக்காக தான் சொல்றேன் நீங்க செய்யுங்க செய்யுங்க